வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி வலைதள பக்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சி அருகில் அமைந்துள்ளது கலவையான்பேட்டை என்ற கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த பதினெட்டாம் படிக்காணும் கே சுரேஷ் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை வெகு விமர்சையாக கலவையான்பேட்டை என்ற கிராமத்தில் நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து குருசாமி, கன்னிசாமி, மூத்த குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்கள், துணை குருசாமி எஸ் விநாயகம் அவர்கள், திரு தாமோதரன் குருசாமி அவர்கள், திரு சுந்தரமூர்த்தி குருசாமி அவர்கள் நல்வாழ்த்துக்களோடு பதினெட்டாம் படிக்காணும் கே சுரேஷ் அவர்களை வாழ்த்தி இந்த சிறப்பு வாய்ந்த படி பூஜை விழாவில் கலந்து கொண்டு பக்தர்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பக்தி பாடல்கள், சொற்பொழிவுகள், அர்ச்சனை பூ அர்ச்சனை போன்ற சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்பட்டு படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த படி பூஜை விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திரு கே சுரேஷ் மற்றும் அவருடைய குடும்பத்தாரோடு இணைந்து அனைவருக்கும் மரியாதைகள் செய்யப்பட்டன. பின்பு பதினெட்டு படி அமைக்கப்பட்டு பதினெட்டு படியிலும் கற்பூரம் வைத்து பதினெட்டு படிக்கான சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த அனைவருக்கும் கே சுரேஷ் அவர்கள் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் கொடுத்து அனைவரிடமும் ஆசி பெற்றுக் கொண்டார். மறுநாள் இருமுடி கட்டிக்கொண்டு தென்னங்கன்று சுமந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் மலைக்கு செல்வதற்கான அனைத்து பூஜைகளும் செய்து முடித்து பயணத்தை தொடங்கினார். பக்தி செய்திக்காக கலவையான்பேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சி அருகில் அமைந்துள்ளது கலவையான்பேட்டை என்ற கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த பதினெட்டாம் படிக்காணும் கே சுரேஷ் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை வெகு விமர்சையாக கலவையான்பேட்டை என்ற கிராமத்தில் நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து குருசாமி, கன்னிசாமி, மூத்த குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி அவர்கள், துணை குருசாமி எஸ் விநாயகம் அவர்கள், திரு தாமோதரன் குருசாமி அவர்கள், திரு சுந்தரமூர்த்தி குருசாமி அவர்கள் நல்வாழ்த்துக்களோடு பதினெட்டாம் படிக்காணும் கே சுரேஷ் அவர்களை வாழ்த்தி இந்த சிறப்பு வாய்ந்த படி பூஜை விழாவில் கலந்து கொண்டு பக்தர்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பக்தி பாடல்கள், சொற்பொழிவுகள், அர்ச்சனை பூ அர்ச்சனை போன்ற சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்பட்டு படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த படி பூஜை விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திரு கே சுரேஷ் மற்றும் அவருடைய குடும்பத்தாரோடு இணைந்து அனைவருக்கும் மரியாதைகள் செய்யப்பட்டன. பின்பு பதினெட்டு படி அமைக்கப்பட்டு பதினெட்டு படியிலும் கற்பூரம் வைத்து பதினெட்டு படிக்கான சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த அனைவருக்கும் கே சுரேஷ் அவர்கள் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களை வழங்கினார். அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் கொடுத்து அனைவரிடமும் ஆசி பெற்றுக் கொண்டார். மறுநாள் இருமுடி கட்டிக்கொண்டு தென்னங்கன்று சுமந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் மலைக்கு செல்வதற்கான அனைத்து பூஜைகளும் செய்து முடித்து பயணத்தை தொடங்கினார். பக்தி செய்திக்காக கலவையான்பேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சாமியே.
ஆ, இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாமியை காண மோசம் கிட்டும்
ஓகே.
ஐயப்போ. ஐயப்போ.